ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். idiyappam ஒரு சொதி, அதோடு சேர்த்து இடித்து நல்ல தேங்காய் சம்பல், இது மூணுமே வந்து ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் இல்லையா? ஸ்ரீலங்கன் பிரேக்ஃபாஸ்ட் மெனுவில் இந்த மெனு வந்து ஒரு ஸ்பெஷல்னு தான் சொல்லணும். முக்கியமாக இந்த வீடியோவில் நம்ம எப்படி தான் idiyappam செஞ்சாலும் அந்த idiyappam பர்ஃபெக்டாக இல்லைன்னு யோசிக்கிறவங்களுக்கும் பிகினர்ஸுக்கும் ஈஸியான மெத்தடில் நிறைய டிப்ஸோடு தான் இந்த வீடியோவை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதோடைய சிம்பிளான மெத்தடில் ஒரு முட்டை சொதி அண்ட் ப்ளஸ் ஒரு சம்பல் ரெசிபி தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் பர்ஃபெக்டாக இந்த ரெசிபியை செய்யணுன்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம எல்லா டைம்லேயுமே வந்து மாவு இடித்து வறுத்து நம்ம idiyappam செய்கிறன்றது வந்து கொஞ்சம் இம்பாசிபிளான விஷயம் இல்லையா? ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நாம் சூஸ் பண்ணுற வந்து நம்ம கடையில் வாங்கக்கூடிய பேக்கெட் தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ நானுமே இன்றைக்கி ரெசிபி வந்து நான் கடையில் வாங்கக்கூடிய இடியாப்ப பேக்கெட் வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 1 kg பேக்கெட்டாக வரும். இதில் idiyappam மாவும் கூட பேக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லாட்டி சம் பேக்கெட்ஸ் பார்த்திங்கன்னா idiyappam அப்பம் ரெண்டுமே செய்யக்கூடிய மாதிரி பேக்கெட்ஸும் வரும். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு ரைஸ் ஃப்ளார்னு மட்டும் கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ எந்த பேக்கெட்டாக இருந்தாலும் பேசிக் வந்து அதில் ரைஸ் ஃப்ளார் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த பேக்கெட்டாக இருந்தாலும் ஒன்றை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்ச பேக்கெட் இருந்ததுனால அதுலேருந்து ஒரு 2 கப் மாதிரி நான் ஒரு பவுலுக்கு போட்டுக்கொள்கிறேன். இதோடய ஒரு 1 டீஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஸான விஷயம் என்னென்னா இந்த வாட்டர் தான். நான் இதை வந்து நார்மலாக நம்ம கெட்டில் எந்த மாதிரி வாட்டர் பாயில் பண்ண வைப்போமோ அதை மாதிரி தான் பாயில் பண்ண வச்சுருக்கேன். கெட்டில் வாட்டர் நல்லா பாயில் ஆகி அதாவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும் வரக்காட்டி வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கெட்டில் வந்து ஆஃப் ஆகிருக்கு. பட் இன்னும் ஸ்டில் வந்து அந்த பபிள்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ இந்த பபிள்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆக வரக்காட்டி வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து கம்ப்ளீட்டாக எல்லா பபிள்ஸும் ஆஃப் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ வந்து இந்த தண்ணியை வந்து ஒரு ஜாருக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ ஜக்கில் இருக்கக்கூடிய இந்த ஹாட் வாட்டரை சரியாக ஒரு 2 மினிட்ஸ் மாதிரி ரெஸ்ட்டில் விட்டுருங்க. டைமிங் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் டைமரை கூட ஆன் பண்ணிவிட்டு சரியாக 2 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிக்கோங்க. அது ரெஸ்ட்டில் இருக்க டைமில் நம்ம இடியாப்பத்துக்கு தேவையான மற்ற விஷயத்தை ரெடி பண்ணிடலாம். நார்மலாக idiyappam வந்து நம்ம மாவு பிசையும் போது இந்த மாதிரி வுடன் ஸ்பூனோ அப்படி இல்லாட்டி நம்ம அகப்பன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதோட ஹேண்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் நான் எப்பயுமே வந்து கொஞ்சம் திக்கான இந்த வுடன் ஸ்பூனை தான் யூஸ் பண்ணிக்கொள்வேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம idiyappam பிழிகிறதுக்கு இடியோரல்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது இருக்குது. இது வந்து நீங்கள் வுடன் அப்படி இல்லாட்டி பிளாஸ்டிக் ஸ்டீல் எதுலேயுமே உங்களுக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. பட் எனக்கு எப்பயுமே வந்து கம்ஃபர்டபுள்னு சொன்னீங்கன்னா இந்த வுடன் தான் எனக்கு எப்பயுமே கம்ஃபர்டபுள். பட் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து மணிப்பூட்டு முறுக்கு ஏதாவது செய்யும் போது இதை யூஸ் பண்ணிக்கொள்வேன்.
நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு தேவையானது வந்து இடியாப்ப தட்டு தான். இந்த இடியாப்ப தட்டு நான் புதுசு தான் எடுத்திருக்கேன். ரீசெண்டாக நான் ஸ்ரீலங்கா வெக்கேஷன் முடிச்சுட்டு வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம எப்பயுமே வந்து இடியாப்பத்துக்கு புதிய தட்டு யூஸ் பண்ணுறோன்னா அது கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணினா தான் ஈஸியாக வந்து இந்த idiyappam வந்து கலண்டு வரும். ஸோ அதனால் புதிய தட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இடியாப்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து முக்கியமாக நம்ம மாவு பிசைய போகிறோம். நம்ம எப்பயுமே வந்து மாவு பிசைகிறதுக்கு தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க. ஒரே டைமில் நீங்கள் நிறைய வாட்டர் சேர்த்திங்கன்னா அந்த சூட்டுக்கு அந்த மாவு வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அந்த வாட்டரோட டெம்பரேச்சரும் குறையும், அதே டைமில் மாவும் குலையாமல் வந்து பர்ஃபெக்டாக வரும். நான் எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் தண்ணி சேர்க்குறேன்னு சொல்கிறத விட மாவோட கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துறக்கூடிய இந்த மாவு வந்து இந்த பவுலில் ஸ்டிக் ஆகாமல் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடிய வுடன் ஸ்பூன் இருக்கு இல்லையா, ஸோ அதோடய சேர்ந்து பிறண்டு வந்துச்சுன்னா உங்கள் மாவு வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மாவு வந்து நல்லா அந்த வுடன் ஸ்பூனோட பிறண்டு வர டைமில் நீங்கள் வாட்டர் சேர்க்குறதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ மாவு இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. மெயினாக இந்த மாவில் வந்து நம்ம அரிசி மாவு தான் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதனால இது வந்து குயிக்காக வந்து ட்ரை ஆகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம நார்மல் வாட்டரை வந்து எடுத்து கொஞ்சம் அந்த மேலால் வந்து நம்ம நனைச்சி விட்டோம்னா அது ட்ரை ஆகாமல் அப்படியே கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மிச்சம் ஜாஸ்தி சேர்க்காம நீங்கள் கையை நனைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் மாவு வந்து வெட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ அந்த மாவு வந்து உங்களுக்கு புளியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இடியாப்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம பிழியறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இடியோரில் இந்த மாதிரி மாவை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாகவே வந்து இடியாப்பத்தட்டுக்கு இந்த மாவை பிழிஞ்சு எடுத்துருவோம். idiyappam பிழியும் போது அதோட திக்னஸ் அண்ட் சைஸ் இது ரெண்டுமே வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. பட் என்ன பார்த்தீங்கன்னா வந்து மிச்சம் திக்காகவும் இல்லாமல் மிச்சம் தின்னாவும் இல்லாமல் மீடியம் திக்னஸில் மாதிரி தான் எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் ஒரு பேட்ச் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்தது பின்னாடி தான் நான் மற்ற பேட்சை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கொள்வேன். ஸோ அந்த டைம் வர காட்டியும் இந்த மாவு வந்து ஒரு முறை நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் கையால் நனைச்சி அந்த மாவை கொஞ்சம் ஈரமாக்கி வச்சுருங்க. ஒருக்கா காட்டின மெத்தட்லேயே தான் கையை நனைச்சிட்டு அந்த மாவை கொஞ்சம் ஈரமாக்கி வச்சாச்சு. முக்கியமாக இந்த மாவை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பவுலில் கொஞ்சம் வாட்டர் எடுத்திருக்கேன். ஸோ அந்த வாட்டரில் வந்து நம்ம idiyappam பிழியக்கூடிய அந்த இடிய உரல் இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே வந்து அந்த வாட்டரில் டிப் பண்ணி தான் வைக்க போகிறேன். ஸோ இடிய உரலுமே காயாமல் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் idiyappam புளியும் போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அப்படி இல்லாட்டி அந்த மாவு நீங்கள் புளியும் போது கொஞ்சம் அந்த ஸ்மூத்தாக பிழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து நான் idiyappam எப்போயும் ஸ்டீம் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய பேனாக சூஸ் பண்ணிக்கொள்வேன். ஏன்னா இப்போ நிறைய idiyappam வச்சு ஸ்டீம் பண்ணிடலாம் இல்லையா, கொஞ்சம் வேலையும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் பெருசாக சூஸ் பண்ணிக்கொள்வேன். இடியாப்ப தட்டெல்லாம் வந்து நம்ம இந்த பேனில் வந்து செட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அடியில் வந்து சில பேர் வந்து ரெக் வைப்பாங்க. பட் நான் வந்து நம்ம பழைய தட்டல் இருக்குல்ல இடியாப்ப தட்டல், அதெல்லாம் தூக்கி போடாமல் ஒரு 2-3 தட்டலை வந்து மட்டும் நான் அந்த சட்டியில் பாட்டமில் போட்டு தான் இந்த மாதிரி இடியாப்ப தட்டு எல்லாத்தையுமே செட் பண்ணிக்கொள்வேன். ஸோ இதுக்கு வாட்டரையும் சேர்த்துட்டு லிட்டால் கவர் பண்ணி ஹை ஃப்ளேமில் தான் நீங்கள் வந்து இதை ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். நார்மலாக இந்த idiyappam வந்து நல்லா ஸ்டீம் ஆகிருக்குன்னு பார்க்கறதுக்கு ஒரு 3 மெத்தடில் வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த ஸ்டீம் ஆகின இந்த இடியாப்ப தட்டு இருக்கு இல்லையா, ஸோ இதை அப்படியே எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் மேலால் இருக்கக்கூடிய அந்த சர்ஃபேஸ் வந்து கொஞ்சம் ஸ்வெட் ஆகின மாதிரி இருக்கும், அந்த லைட்டாக ஈரத்தன்மையாக இருக்கும். அது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா இந்த இடியாப்பத்தை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் பண்ணி ஒட்டி நிற்காமல் அந்த idiyappam மேலே வந்துடும். அது இன்னொரு மெத்தட். தேர்ட் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடியாப்பத்தை நம்ம தட்டுலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம் தூக்கி பார்த்தீங்கன்னா இந்த idiyappam ஸ்டீம் ஆகியிருந்தால் உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் அப்படியே ஹெங் ஆகிருக்கும். அப்படி இல்லை இது கொஞ்சம் இன்னும் ஸ்டீம் ஆகணும்னா இந்த idiyappam அப்படியே வந்து பிரிஞ்சு பனியை விழுந்துடும். ஸோ இது வந்து ஒரு 3 மெத்தடில் வந்து செக் பண்ணி கொள்ளலாம். ஸோ இந்த இடியாப்ப மெத்தட் வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா இடியாப்பத்தையுமே வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து இந்த இடியாப்பத்துக்கு நான் ஒரு முட்டை சொதி தான் வைக்க போகிறேன். ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷனையும் பார்த்துருவோம். ஸோ நம்ம முட்டை சொதிக்கு முதலாவது ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் வந்து ஹீட் ஆகி வர டைமில் அதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி நான் வந்து கடுகு சேர்த்துக்கொள்கிறேன். கடுகும் நல்லா சூடாகி வர டைமில் நான் ஒரு சின்ன அனியன் மாதிரி எடுத்து அது சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து குக் ஆகிற டைமில் இதுக்கு வந்து நம்ம வந்து கார்லிக் சேர்த்துக்கொள்வோம். நான் கார்லிக் வந்து ஒரு 4 பீசஸ் மாதிரி எடுத்து அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். முக்கியமாக இந்த சொதிக்கு வந்து நீங்கள் க்ரீன் சில்லி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு க்ரீன் சில்லி கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் சொதியும் வந்து நல்ல வாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அனியன் எல்லாம் வந்து ஹாஃப் குக் ஆகி வர டைமில் நான் கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ எடுத்து அதையும் கட் பண்ணி இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். அதோடய தேவைப்பட்ட அளவுக்கு கரி லீவ்ஸ் அண்ட் ரம்பை இது ரெண்டையுமே சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வந்து நம்ம சேர்த்துருக்கூடிய அந்த டொமேட்டோ வந்து நல்லா வந்து சாஃப்டாக வரக்காட்டியும் குக் பண்ணி எடுக்கணும். இந்த டைமில் உங்கள்கிட்ட மாசி இருந்துச்சுன்னா மாசியை கூட ஆட் பண்ணிக்கோங்க, இன்னுமே வாசம் நல்லாயிருக்கும். இதுக்கு ஸ்பைசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர். இது 2 மசாலா மட்டும்தான் நாங்கள் இந்த சொதிக்கு வந்து ஆட் பண்ணிக்கொள்ள போகிறோம். ஸோ இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃப்ளேமை வந்து கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. குறைச்சிட்டு இது நல்லா சாஃப்டாக வரக்காட்டியும் குக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும்.
டொமேட்டோ எல்லாம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த டைமில் லைட் திக்னஸில் மாதிரி நான் கோகோனட் மில்க் ஒரு 1 கப் மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். அதோடய ஒரு 1 டீஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்து இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது பாயில் பண்ண வரக்காட்டியும் வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற வந்து கோகோனட் மில்க் பவுடர்ன்றதுனால நான் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடருக்கு ஒரு 1 கப் வாட்டர் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கோகோனட் நீங்கள் திருவி அரைச்செடுக்கிறீங்கன்னா நீங்கள் தேர்ட் டைம் பிழியக்கூடிய பாலை தான் இந்த டைமில் சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து கோகோனட் அரைச்செடுக்கிறீங்கன்னா நீங்கள் first time, second time, third டைம்னு புளியக்கூடிய அந்த பால் எல்லாத்தையும் செப்பரேட்டாக ஒரு கப்பில் வந்து செப்பரேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து பால் பிழிஞ்சு சேர்க்குறீங்கன்னா இந்த டைமில் பால் கொதிச்சு வர டைமில் நீங்கள் செகண்ட் டைம் பிழிஞ்ச பால் இருக்குல்ல, ஸோ அதை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. பட் நான் வந்து கோகோனட் மில்க் பவுடர் யூஸ் பண்ணுறதுனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரை வந்து ஒரு 1.5 கப் வாட்டருக்கு மிக்ஸ் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மில்க் சேர்க்கும் போது இந்த ரெண்டாவது டைம் சேர்த்த பால் நல்லா கொதிச்சு வர டைமில் தான் நீங்கள் திக்கான பாலை வந்து சேர்த்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி பாலும் சேர்த்தாச்சு. இந்த சொதி வந்து லைட்டாக பாயில் ஆக ஸ்டார்ட் ஆகிற டைமில் நான் இதுக்கு வந்து முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். நான் முட்டை எப்பயும் சேர்க்கும் போது நல்லா பாயில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு தான் சேர்த்துக்கொள்வேன். ஸோ முக்கியமாக இந்த சொதியில் வந்து நம்ம திக்கான பால் சேர்த்ததுக்கு பின்னாடி இந்த சொதி வந்து நல்லா கொதிக்கக்கூடாது. நல்லா கொதிச்சிருச்சுன்னா அதோட டேஸ்ட்டு வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி லைட்டாக பாயில் ஆக ஸ்டார்ட் பண்ணுற டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ நம்ம சொதியும் வந்து ரெடி ஆகிரும். ஸோ இது வந்து அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து நம்ம சம்பலை பார்த்துருவோம். இன்றைக்கி சம்பல் வந்து நம்ம பிளெண்டரில் கூட பண்ணலாம், அப்படி இல்லாட்டி நம்ம கையால் கூட பிசைஞ்செடுக்கலாம். பட் இடியப்பத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இடித்து செஞ்சோன்னா அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான் இடித்து தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு 3 பீஸ் மாதிரி சின்ன வெங்காயம் எடுத்து அதை ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். அதோடய வந்து ஒரு க்ரீன் சில்லி எடுத்திருக்கேன். மற்றது வந்து ஒரு 4 பீசஸில் மாதிரி ட்ரை சில்லிஸ் எடுத்திருக்கேன். இந்த ட்ரை சில்லிஸ்க்கு பதிலாக நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதோடய மாசி இருந்தால் மாசியும் கூட ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா இடிச்சு எடுத்துக்கொள்வோம். இதை நல்லா இடித்ததுக்கு பின்னாடி ஒரு 2 கப் திருவின தேங்காய் வந்து அதோடய சேர்த்து எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இடிச்செடுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி தேங்காவையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இடிச்செடுத்துக்கொள்வோம். இடித்த சம்பல் எல்லாத்தையுமே வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். இந்த சம்பலை பொறுத்த வரைக்கும் இதில் கலர் வந்து எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு ஃபீல் பண்ணுறதுனால இதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி நான் சில்லி பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். Already dry chilli and green chilli சேர்த்துருக்கிறதுனால ஸ்பைசஸை உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துட்டு அதுக்கு ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்துக்கொள்கிறேன். லாஸ்ட்டாக இந்த இடியாப்பத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா லெமன் இல்லையா? ஸோ லெமனில் ஒரு ஹாஃப் மாதிரி ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நம்ம சம்பளம் வந்து ரெடி ஆகிரும்.
ஸோ இது எல்லாமே ரெடி ஆகினதுனால நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய idiyappam பால் சொதி எல்லாமே சூடாக இருக்கும் போதே சர்வ் பண்ணால் இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டாகவே வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்பெஷலாக இந்த மெனு வந்து ஸ்ரீலங்காவில் மார்னிங் டைமில் சாப்பிடும்போது நல்ல ஒரு வைப்பை கொடுக்கும். நம்ம என்னத்தான் நம்ம வெளியில் இருந்தாலும் அவுட் ஆஃப் ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் இந்த மாதிரி ரெசிபீஸ் எல்லாம் செய்யும் போது அதோட டேஸ்ட் எப்படியோ நம்ம செஞ்சு எடுத்துடலாம். பட் அந்த என்வாயர்மெண்ட் அண்ட் அந்த வைப் வந்து கொஞ்சம் வாரது கஷ்டம்தான். ஸோ அது வந்து எப்பயுமே வந்து ஸ்ரீலங்கா மிஸ் பண்ணுற ஒரு விஷயம்தான். எவ்வளோ ஃபாஸ்ட் ஃபுட் எவ்வளோ நியூ ரெசிபீஸ் இருந்தாலுமே கூட சில சில விஷயம் வந்து அந்த இடத்துலேருந்து அந்த மாதிரி மெனுவை சாப்பிட்ற வந்து ஒரு தனியே ஒரு சுகம்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பாஸ்ட்டை வந்து ரிமைண்ட் பண்ணிவிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு டைம் தான் இந்த டைம் வந்து. அவுட் ஆஃப் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இடியாப்பத்துக்கான ஒரே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கடையில் வாங்கக்கூடிய பேக்கெட் தான். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணின டிப்ஸ் அண்ட் மெத்தட் வந்து உங்களுக்கு இதுக்கு பின்னாடி idiyappam செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் கட்டாயமாக இதை வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் கட்டாயமாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.